மாசி மாச கூட்டத்தில் கருப்பா புது மறி கொழுந்து மணமணக்க ஆடி வரோம் கொடுப்பார். மாசி மாச கூட்டத்துல கருப்பா புது மறி கொழுந்து மணமணக்க ஆடி வரோம் கொடுப்பார்.
காலமெல்லாம் துணைய வந்து காவலாக இருப்பார்.
காட்டு வழி போகையிலும் மணமணத்து புகையா அங்க வழி துணையா வாரதாறு கண்ண காக்கும் இமையா. காட்டு வழி போகையிலும் மணமணத்து புகையா அங்க வழி துணையா வாரதாறு கண்ண காக்கும் இமையா. அது நெஞ்சுருகி அழைச்சா அவர் நினைச்சதெல்லாம் கொடுப்பார். நெஞ்சுருகி அழைச்சா அவர் நினைச்சதெல்லாம் கொடுப்பார்.
கருப்பா கருப்பா சைவ கருப்பா சமய கருப்பா சங்கிலி கருப்பா சங்கிலி கருப்பா.
குடும்பத்தை ஆராய்ஞ்சு பார்த்தேன், சரியா? உன் கணவர் வரல இல்லையா? உன் கணவர் அதை விட்டு சுத்தமாக பிரிஞ்சு வரணும் இல்லையா? சாமி, ஏன் கணவரை தான் நான் கேட்குறேன், அவங்க கணவரை நான் கேட்கல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது சாமி. எப்படியே ரொம்ப கஷ்டமாக இருக்குது சாமி. என் அப்பாவை என்னோட வந்து சேரு சாமி. என்ன இதை எவ்வளோ சம்பாரிச்சாலும் எனக்கு அது தெரில. என் அப்பா என் கூட இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் இல்லையா? என் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். தயவுசெய்து என்னோடய தகப்பனை என்னோட வந்து சேர்த்து கொடு சாமி. என் தாய் படுற கஷ்டத்தை என்னால் பார்க்க முடியல. மற்றவங்களுக்கு தெரியுதோ இல்லையா, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதான் உன்னோட கேள்வி இல்லையா? பொய் சொல்கிறேனா? என்னப்பா பொய் சொல்கிறேனா? அதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. என்னோட வந்து சேரு சாமி, ரொம்ப கஷ்டமாக இருக்குது சாமி. என் தகப்பனை வசியம் பண்ணி சில வேலைகள் பண்ணி இந்த பொம்பளை சில வேலைகள் பண்ணிகிட்டு இருக்குது. நீங்கள் உங்ககிட்ட வந்ததுலேருந்து நான் நம்பலை. என் தாய் சில வேலைகள் பண்ணதுலேருந்து எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை தான். என்னன்னு சொல்ல, உங்களை நான் என்றைக்கும் நான் மறக்க மாட்டேன். என்னை அண்ணா என்னை அறியாமலே சில விஷயங்கள் நடக்குது. ஆனால் நான் முழுமையாக நான் யாரையும் இன்ன வரையும் நம்பினதில்லை. உங்களை நான் நம்புகிறேன். யாரா என்னை நம்புகிறேன் இல்லையா? அதே போல் அந்த பொண்ணு, அந்த பெண்ணடையார் சுத்தமாக எங்கள் அப்பாவை என் தாயை விட்டு பிரிச்சுக்குமோன்னு எனக்கு பயமாக இருக்குது. யாருக்கு பயமாக இருக்குது?
உனக்கு பயமாக இருக்குது, புரியுதா? அது என்னோட சேர்த்து வை சாமி, புரியுதா? அதுக்கு நான் காலத்துக்கு உன்னோட ஆலயத்துக்கு நான் வந்து கடமைப்பட்டிருக்கிறேன். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் கண்டிப்பாக உன்னோட ஆலயத்துக்கு நான் வந்து சேருவேன். நீ செஞ்சாலும் செய்யலைனாலும் நான் நேற்றுக்கு நைட்டே முந்தாள் நான் நைட்டே நான் முடிவு பண்ணிட்டேன். எப்படி யார் முடிவு பண்ணது? ஆமாம், இது வந்து கண்டிப்பாக நான் வந்து உன்னோட ஆலயத்துக்கு நான் வந்துடுறேன் சாமி. நான் வந்து இது பண்ணிடுறேன் சாமி. என் தகப்பனை திருத்தி கொடு, எங்களோட வாழ வச்சு கொடு. அதே போல் என்னோட தொழில் வந்து ரொம்ப நஷ்டமாகுது சாமி, என்னை சரி பண்ணி கொடு சாமி. அதான் உன்னோட கேள்வி, அதானே? அதான் வேற கேள்வியா? என்னப்பா? ஆமாம், அதோட கேள்வி. கருப்பசாமி, நான் அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறனால இல்லையா? ரொம்ப சந்தோஷமா இருக்கிறனால சரியா உனக்கு நான் வந்து உத்தரவு கொடுக்குறேன், புரியுதா? நான் உன்னோட வந்து உத்தரவு கொடுக்குறேன், புரியுதா? உன் கூட நான் வரேன், புரியுதா? கருப்பசாமி, மலையாள கருப்பசாமி நான் உத்தரவு கொடுக்குறேன், சரிதா? நான் உன்னோட வரேன், புரியுதா? நான் வந்து உன்னோட வீட்டை நான் சுற்றி பார்த்துட்டேன், நான் ஆராய்ச்சி பார்த்துட்டேன், புரியுதா? உன்னோட கணவரை உன்னோட வந்து சேர்த்து கொடுறேன், புரியுதா? அந்த பெண்ணடையார்கிட்ட போக முடியாது, புரியுதா? முதல் கட்டின மனைவிக்கு தான் மரியாதை உண்டு, புரியுதா? நான் கண்டிப்பாக வந்து உன்னோட சேர்த்து கொடுத்துட்றேன். அதே போல் உன்னோட தொழிலை வளர்ச்சி பண்ணி கொடுத்துட்றேன், புரியுதா? அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நான் வளர்ச்சி பண்ணி கொடுத்துறேன்ப்பா, புரியுதா? நல்ல வருமானத்தை ஓட்டி கொடுத்துட்றேன், புரியுதா? அதே போல் உன் குடும்பத்தில் சில சொல்ல முடியாத சூழ்நிலைகள் உனக்கிட்ட இருக்குது, நீ வெளியே சொல்ல, அதை நானும் மறைச்சி சொல்கிறேன், புரியுதா? நான் இதெல்லாம் சரி பண்ணி கொடுத்து வாழ வச்சு கொடுத்தா போதுமல்ல? என்ன வேணும்? என்னப்பா? வாழ வச்சு கொடுத்தா போதுமில்ல? நீ ஆசைப்பட்ட லாரி ஐயா அமைச்சு கொடுத்தா போதுமல்ல? போதுமல்ல? அதை நான் அமைச்சு கொடுத்துறேன். வேற என்ன வேணும்? என்னப்பா? என்னப்பா? கடன் நல்லபடியாக ஓட்டி கொடுத்துட்றேன். அதில் எந்த ஒரு மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உன் கடையை வந்து லாக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, சில வேலைகளை ஆஃப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நான் வந்து உடச்சி கொடுத்துட்றேன், புரியுதா? புரியுதா? எனக்கு மாதம் அமாவாசைன்னா ஒரு ஃபுல்லு வாங்கி கொடுத்துட்றியா? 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 ஏன் சரியா? நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். உன் தகப்பனோட வந்து சேர்த்துறேன்டா, சரியா? உன்னோட தகப்பனோட சேர்த்து விட்றேன், புரியுதா? நான் கொடுத்த பாக்கு ஏதாவது பொய்யா போயிருந்தா? பொய்யா போயிருந்தா நான் வந்து அமைச்சு கொடுத்துறேன். உன்னோட கணவரை நான் வந்து வர வச்சு கொடுத்துறேன், புரியுதா? இந்த வாரத்தில் நான் வர வச்சு கொடுத்துறேன், புரியுதா? உன்னோட தகப்பன் உன்னை விட்டு போக மாட்டான், புரியுதா? உன்னோட இதுக்கு நான் முட்டுப்புள்ளி வச்சு கொடுக்குறேன், புரியுதா? புரியுதுமில்ல? வேற என்ன வேணும்? புரியுதா? நீ வந்து இந்த என்ன லாரி என்ன பார்க்க போற?
ம் ஆ என்ன சொன்னா? ரேட்டு செட் ஆகல. நீ என்ன ரேட்டு, நீ என்ன ரேட்டு இது பண்ணுற? நீ சொன்ன இது நான் அமைச்சு கொடுத்தா போதுமில்ல? நான் அமைச்சு கொடுத்துட்றேன். அதை உனக்கு கூட நான் இது பண்ணி கொடுத்துட்றேன். இந்த லாரியை ஏன்டா வந்து ஒரு பூஜை பண்ணி கொடுத்துட்றேன். புரியுதா? நான் பூஜை பண்ணி கொடுத்துட்றேன். சரியா? அதில் உட்காந்து நான் பூஜை பண்ணி கொடுத்துறேன்டா. நான் வளர்ச்சி கொடுத்துறேன்டா. நான் வளர்ச்சி கொடுக்குறேன். சரியா? உன்னோட தகப்பனை உன்னோட நான் வச்சு இது பண்ணி கொடுக்குறேன். உன் கடனை நான் கட்டி கொடுக்குறேன். புரியுதா? உன்னோட கடனை நான் கட்டி கொடுத்துறேன். என்ன நம்புறவங்களை என்ன வரல நான் கை விட்டதா சரித்திரம் கிடையாது. புரியுதா? புரியுதா? நான் சரி பண்ணி கொடுத்துறேன். உன் தாயே என்னை ரொம்ப நம்புது. புரியுதா? நீ நம்புற. புரியுதா? உன் அண்ணன் தம்பியோட நீ நம்புற. புரியுதா? உனக்கு நான் இருக்கிற பக்கபலமா. புரியுதா? உன்னோட வாழ்க்கையை நான் மாத்தி கொடுக்குற தலகலாம். சரிதா? உன்னோட நீ நினைக்கிற அமைக்கிற ஒவ்வொரு இதுலயும் நான் நிக்கிறேன்டா. முன்ன நான் முன்ன நிக்கிறேன். புரியுதா? வேற என்ன வேணும்? என்னப்பா? நீ வந்து 10 லாரி போடப்படுவ. புரியுதா? டேய், அடுத்த வருஷத்துக்குள்ள நீ 10 லாரி போடலன்னா என்ன மடிய பிடிச்சிக்க. சரியா? 10 லாரிக்கு நீ ஓனர். புரியுதா? ஏ 10 லாரிக்கு ஓனர். 10 lorry owner. Karuppasamy, Malayala Karuppasamy நான் சொன்னதை நான் மாறினதில்லை. என்னோட ஆலயம் கோபுரமன் எந்திரிச்சு நிக்கணும். அதுக்கு நீ உறுதுணையா இருக்கணும். செய்வியா? செய்வியா? செய்தா நான் உனக்கு செஞ்சு கொடுக்குறேன். புரியுதா? ஏன்னா நீ நம்புற, என்ன நம்புனங்களை நான் சொல்ல கைவிட்டதா சரித்திரம் இல்லை. புரியுதா? நான் பார்த்துக்கிறேன். புரியுதா? நீ முன்ன வரக்கூடாது, சில வேலைகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரியா? புரியுதா? நான் கட்ட கூட சொல்றேன்.
விழுந்துடாத சாமியே. பையனு முத காலோட முத
இன்ன வரையிலும் நீ எத்தனை தெய்வத்தை கொண்டிருப்ப. புரியுதா? நான் 3 நாளில் உன் போதும் நான் சொல்கிறேன். புரியுதா? நான் காப்பாற்றி கொடுக்குறேன். உன் தகப்பனை உன்னோட சரி சொல்கிறேன். புரியுதா? பார்த்து என்னன்னாலும் சரி நான் பார்த்துக்கிறேன். புரியுதா? இனிமே டாப்பில் வரும். உன் கடை ஓடப்படும். நீ லாரி 10 லாரி பக்கம் போடுவேன். புரியுதா? கொடுக்குறேன். உனக்கு பக்கபலமாக நான் இருக்கிறேன். நீ எதை வேணுமாலும் செய்ய. உன்னை எவனாலும் வெல்ல முடியாது. நான் கேரண்டி. புரியுதா?
தான்.
வா.